தங்காலை நெட்டோல்பிட்டியவில் காணியொன்றில் கண்டுபிடிக்கப்பட்ட பொருட்கள் குறித்த சோதனை அறிக்கையை அடுத்த வாரம் போலீசாரிடம் கையளிக்க எதிர்பார்த்துள்ளதாக தேசிய அபாயகர ஔடதங்கள் கட்டுப்பாட்டு சபை இந்த விடயத்தினை தெரிவித்துள்ளது. குறித்த பொருட்கள் தொடர்பான சோதனை பணிகள் தற்போது இறுதிக்கட்டத்தில் இருப்பதாக சபையின் உயர் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்ட குற்றக்குழுவினரால் வெளிப்படுத்தப்பட்ட தகவலின் அடிப்படையில் மித்தனிய பகுதியில் காணியொன்றிலிருந்து ஐஸ் தயாரிக்க பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படும் ரசாயனங்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. இதனை அடுத்து தங்காலை நெட்டோல்பிட்டிய பகுதியிலும் கந்தானை பகுதியிலும் இதுபோன்ற பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. அந்த பொருட்களின் மாதிரிகள் சோதனைக்காக தேசிய அபாயகர ஔடதங்கள் கட்டுப்பாட்டு சபை மற்றும் ரசாயன பகுப்பாய்வாளர் திணைக்களத்திடமும் ஒப்படைக்கப்பட்டன. அதன்படி மித்தனிய பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்ட பொருட்களில் மெத்தபெட்டமைன் என்ற ஐஸ் இருப்பதை தேசிய அபாயகர ஔடதங்கள் கட்டுப்பாட்டு சபை மற்றும் ரசாயன பகுப்பாய்வாளர் திணைக்களமும் ஏற்கனவே உறுதிப்படுத்தியுள்ளன. சம்பந்தப்பட்ட இடத்திலிருந்து எடுக்கப்பட்ட 20 மாதிரிகளில் 17 மாதிரிகள் மெத்தபெட்டமைன் ரசாயனங்கள் இருப்பதாக தேசிய அபாயகர ஔடதங்கள் கட்டுப்பாட்டு சபை வழங்கிய அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி தங்காலை நெட்டோல்பிட்டிய பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்ட பொருட்களின் சோதனை அறிக்கையை அடுத்த வாரத்துக்குள் காவல்துறையிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அந்த சபை தெரிவித்துள்ளது. கந்தானை பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்ட பொருட்களின் சோதனை அறிக்கையை விரைவில் வெளியிட எதிர்பார்ப்பதாகவும் தேசிய அபாயகர ஔடதங்கள் கட்டுப்பாட்டு சபை தெரிவித்துள்ளது. வரவட்டை மற்றும் கடனட்டை மூலம் பணம் செலுத்தும் போது அறவிடப்படும் மேலதிக கட்டணங்களை ரத்து செய்வதற்கான நடவடிக்கைகள் குறித்து ஆலோசிக்கப்பட்டு வருவதாக டிஜிட்டல் பொருளாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. குறித்த விடயம் தொடர்பாக நிதி அமைச்சு, இலங்கை மத்திய வங்கி மற்றும் உள்நாட்டு இறைவரி திணைக்களம் ஆகியவற்றோடு முதல்கட்ட பேச்சுவார்த்தைகள் நடத்தியுள்ளதாக அமைச்சு உறுதிப்படுத்தியுள்ளது. அட்டை மூலம் பணம் செலுத்தும் போது நுகர்வோருக்கு ஏற்படும் இழப்புகளை அரசாங்கம் ஈடு செய்யும் வழிகள் குறித்து இந்த கலந்துரையாடலில் கவனம் செலுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்காலத்தில் அனைத்து பரிவர்த்தனைகளும் படிப்படியாக கையடக்க தொலைபேசி வழியாக QR குறியீட்டு அடிப்படையிலான கட்டணங்களுக்கு மாற்றுவது குறித்து அவதானம் செலுத்தப்பட்டு வருவதாகவும் டிஜிட்டல் பொருளாதார அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. வெலிகம சல்மல் உயன பகுதியில் சந்தேகத்துக்கிடமான ரசாயன பொருட்களை வைத்திருந்த வெளிநாட்டு பிரஜை ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் மெல்டோவியன் பிரஜை என்று போலீசார் தெரிவித்துள்ளார்கள். போலீசாரின் கூற்றுப்படி சந்தேக நபரான மெல்டோவியன் பிரஜையை அந்த பகுதியில் வாடகை வீடொன்றில் வசித்து வந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை அவர் வைத்திருந்த ரசாயன பொருட்கள் எவ்வாறான தேவைக்கு பயன்படுத்தப்பட்டவை என்று தீர்மானிக்கப்படவில்லை. குறித்த ரசாயன பொருட்கள் தொடர்பில் அரச ரசாயன பகுப்பாய்வாளர் திணைக்களத்தினர் விசாரணைகளை மேற்கொள்வார்கள் என்று போலீசார் மேலும் தெரிவித்தனர். இதேவேளை குறித்த சந்தேக நபர் மற்றொரு கைப்பற்றப்பட்ட ரசாயன பொருட்கள் தொடர்பிலான விசாரணைகள் இடம்பெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுவைச் சேர்ந்த கெஹல் பத்ர பத்மே மற்றும் பெக்கோ சமன் ஆகியோரிடம் நடந்து வரும் விசாரணைகள் தொடர்பாக போலீசார் நீண்ட நேரம் விசாரித்தனர். சந்தேக நபர்கள் மேல் வடக்கு குற்றப்பிரிவுக்கு அழைத்து செல்லப்பட்டு 4 மணி நேரத்துக்கும் மேலாக விசாரிக்கப்பட்டதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவின் காவலில் உள்ள சம்பத் மணம்பேரி மித்தனியவில் உள்ள அவருக்கு சொந்தமான நிலத்தில் புதைக்கப்பட்ட ஐஸ் போதைப் பொருள் தயாரிப்பதற்குரிய ரசாயனங்கள் கண்டுபிடிக்கப்பட்டது தொடர்பாக விசாரிக்கப்படுவதற்காக இன்று மேல் மாகாண வடக்கு குற்றப்பிரிவுக்கு அழைத்து வரப்பட்டார். போலீஸ் மா அதிபரின் சிறப்பு அனுமதியின் கீழ் சந்தேக நபர்களிடம் விசாரணை நடத்தப்பட்டு வருவதாக போலீசார் தெரிவித்தனர். மன்னாரில் கனியமணல் மற்றும் காற்றாலை திட்டத்துக்கு எதிராக நடத்தப்பட்டு வரும் போராட்டத்தின் 50வது நாளில் தீப்பந்த போராட்டம் இடம்பெற்றுள்ளது. மன்னாரில் கனியமணல் அகழ்வு காற்றாலை திட்டம் தொடர்பாக இன்று 50வது நாளை ஒட்டி மக்கள் தீப்பந்தம் ஏற்றி தங்கள் எதிர்ப்பை வெளியிட்டார்கள்.
ஒரு உறுதிமொழி, 2 வாரங்கள் கால அவகாசம் தாருங்கள், முடிவை தருகிறோம் என்று சொல்லி இருக்கிறார்கள். நீங்கள் 2 வார காலம் அவகாசம் எடுத்துக் கொள்ளுங்கள், 2 மாதம் எடுத்துக் கொள்ளுங்கள், 2 வருடம் எடுத்துக் கொள்ளுங்கள். நாங்கள் மூன்றே மூன்று கோரிக்கையை தான் நாங்கள் முன்வைக்கின்றோம். அது நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். இனிமேல் எங்களுக்கு எந்த ஒரு காற்றாலை திட்டமும் புதிதாக இங்கு வேண்டாம், கனியமன் திட்டம் அறவே வேண்டாம். அதே போல ஏற்கனவே எங்கள் மீது சுமத்தப்பட்டிருக்கக்கூடிய அந்த 36 காற்றாலைகளின் சுமைகளால் இந்த மன்னார் தீவும் இந்த மன்னார் மக்களும் எதிர்கொண்டிருக்கக்கூடிய ஆபத்துகள், பேராபத்துகள், அந்த பிரச்சனைகள் அவை உடனடியாக நிவர்த்தி செய்து தரப்பட வேண்டும். இந்த 3 கோரிக்கைகளும் தான் நீங்கள் எத்தனை நாட்கள் எடுத்துக்கொண்டாலும் எங்களுடைய நீதியான நியாயமான கோரிக்கைகளாக அமைந்திருக்கும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இருக்காது. முதன்முறையாக எங்களுடைய இந்த போராட்ட குழு இந்த மன்னாரிலே எங்களுடைய இந்த போராட்ட தளத்திலே நாங்கள் தீப்பந்த போராட்டத்தை நாங்கள் இங்கே ஆரம்பித்திருக்கிறோம். இந்த மன்னாரை நேசிக்கக்கூடியவர்களாக, மன்னாரை நேசிக்கும் அன்பு உறவுகளாக, மன்னார் என்னும் ஒற்றை புள்ளியிலே நாங்கள் எல்லோரும் இந்த இடத்திலே ஒன்று திரண்டு எங்களுடைய இந்த தீப்பந்த போராட்டத்தை முன்னெடுக்கிறோம். மீண்டும் மீண்டும் நாங்கள் சொல்லுகிறோம், இது அரசுக்கு எதிரான போராட்டம் அல்ல, இந்த அரசாங்கத்துக்கு எதிரான போராட்டம் அல்ல, இது மன்னாருக்கான நீதியான போராட்டம், இது மன்னார் மக்களின் போராட்டம். வேண்டாம், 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 வேண்டாம். வெளியேறு, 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 சுதந்திரம் இல்லை. சத்தம் போடுங்க. சுதந்திரம் இல்லை. சுதந்திரம் இல்லை. சுதந்திரம் இல்லை. இப்படி வாங்க, இப்படி வாங்க.
இதுபோன்ற மேலும் செய்திகளுக்காக ரூபம் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். ரூபம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக கொழும்பிலிருந்து கிருஷ்ணா.